சகோதரிகள், கேரளாவிலிருந்து கேட்ட சகோதரிகளுடைய அன்பு கேள்வி, அண்ணா துனின்னு என்ன, உதின்னு என்ன? ஃபஸ்ட்டு துனின்னு என்னன்னு சொல்லுவோம். துனி பாபா ஏற்றி வைத்த ஒரு அற்புதமான ஆன்மீக கனல். அது இன்னி வரைக்கும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பாபா இருந்த காலத்தில் துவாரகமாயில ஏற்றி வச்ச ஒரு நெருப்பு பிரமாதமாக, அதனுடைய சாம்பல் தான் உதி. அந்த சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அது மருந்து. அது பாபா இருந்த காலத்தில் பாபாவை பார்க்க போகிறவங்களுக்கெல்லாம் அப்படியே ஒரு கை அள்ளி கொடுப்பாராம் அந்த சாம்பலை, அந்த உதி. அது மாபெரும் மருந்து. அது நம்ம கூட உதியனும் மாமருந்துன்னு ஒரு எபிசோட் போட்டிருக்கேன், அதோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த உதி ஷீரடியிலிருந்து வருகின்ற உதி மட்டும்தான் உதியான்னு கேட்டால் இல்லை, உலகமெங்கும் இருக்கின்ற துனியில் இருக்கிற எல்லாமே உதி தான், பாபாவின் அருள் பிரசாதம் தான். சரி, அது கிடைக்கல, என்ன பண்ணலாம்? அடுத்த கொஸ்டின் இது வரும் இல்லைங்களா. உதி எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டால் அது வந்து பாபாவின் அருள் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிடைச்சிரும். பாபா அதற்கு ஒரு அருமையான வழியை சச்சரிதங்களே சொல்லியிருக்கார். உதி கிடைக்கலையா நம்ம கஷ்டமே படக்கூடாது. ஊதுபத்தியோட சாம்பலை உதியை யூஸ் பண்ணலாம். நானா சௌந்தர்கர் வந்து மண்ணை உதியை யூஸ் பண்ணியிருக்கார். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு அருமையான டிப்ஸ் கொடுக்குறேன், கவனம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் விபூதி இருக்கும். கேரளா சகோதரிகளுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். அந்த பஸ்பம் கோயிலில் கொடுப்பாங்க இல்லையா, உங்கள் ஊரில் வந்து தினமும் கணபதி ஹோமம் நடக்கும் எல்லா ஆலயத்துலேயுமே. நான் பார்த்துருக்கேன், கேரளா போகும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். அந்த பஸ்பத்தை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க, அதை உதியாக யூஸ் பண்ணுங்கள். அப்படி அதுவும் கிடைக்கலையா, விபூதி வச்சுருப்பீங்க இல்லையா வீட்டில், அந்த விபூதியை பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணிவிடுங்க. அது படமாக இருந்தாலும் சரி, விக்கிரமாக இருந்தாலும் சரி, ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு அதை எடுத்து ஒரு டப்பாவில் வச்சுக்கோங்க. அது மாமருந்து உதி. அதனால் சகோதரிகள் சகோதரர்கள் உதி இல்லைன்னு வருத்தமே படக்கூடாது. இப்போ உதின்னு என்னன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.